நம்ம கௌதம ஜெயிலே வச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த எஸ்எஸ்கே நினைச்சாரு. ஆனா அது முடியல. இப்போ இன்னும் ஒரு வாரம் வெயிட் பண்ணா போதும், அதுக்கப்புறம் கௌதமுக்கு தண்டனை கிடைச்சிரும், அதுக்கப்புறம் பிரச்சனையே கிடையாது அப்படின்ற மாதிரி எஸ்எஸ்கே நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ போரூர்ல இருக்கக்கூடிய அந்த ஆஃபீஸ்க்கு நம்ம கௌதம் மாஸ் என்ட்ரி கொடுப்பாரு அப்படின்னும், அதாவது அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு மாஸ் என்ட்ரி கொடுப்பாரு அப்படின்னும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே வந்து இப்படி வசமா சிக்கி வரோம் அப்படின்னும் இந்த எஸ்எஸ்கே கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு. அந்த அளவுக்கு சூப்பரான விஷயங்கள் எல்லாமே நடந்து முடிஞ்சிடுச்சு. அதாவது இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜானகியும் இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்எஸ்கேவோட ரவுடிங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டாங்க. அதுவும் எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரோட கதையை முடிச்சிரு அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம ரேவதிக்கு தெரிஞ்சு போச்சு, எஸ்எஸ்கே ட்ராப் பண்ணி நம்ம இலக்கியாவையும் ஜானகியும் பிடிச்சிட்டாங்க, ரெண்டு பேரையும் காப்பாற்றியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனால் அதுக்கு முன்னாடி தாங்கிட்ட இருக்கிற நாகுவை வச்சு இன்னொரு ஒரு செயலையும் செய்யணும்னு பார்க்குறாங்க. அதாவது கௌதம் வெளியே வந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இலக்கியாவையும் ஜானகியும் காப்பாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாகுவை கொண்டு போய் நேராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜட்ஜ் முன்னாடி நிறுத்த ஆரம்பிச்சுறாங்க. நாகுவும் எல்லா உண்மையுமே சொல்கிறது மட்டும் இல்லாமல் கௌதம் இந்த அதாவது கௌதமுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, அவங்க தம்பி கார்த்திக்கை கடத்தினது எஸ்எஸ்கே தான், நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா கடத்தினேன், என்ன தான் கடத்த சொல்லி எனக்கு பணம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டுறதுலேருந்து எல்லாத்தையுமே சொல்லி நாகு வந்து பார்த்தீங்கன்னா சரண்டர் ஆக ஆரம்பிச்சிடறான். இதை எங்கே வேணாலும் நான் வந்து சொல்கிறேன், நான் என் புள்ள மேலே சத்தியமாக சொல்கிறேன், இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஆதாரத்தோட, ஏன்னா ஃபோன் கால் பேசுனது, ரெக்கார்டு, இது எல்லாத்தையுமே ஜட்ஜு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காட்ட ஆரம்பிச்சுறாங்க. இப்போது கௌதம் மேலே எந்த ஒரு தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக நம்ம கௌதமை ரிலீஸ் பண்ண சொல்லிடுறாங்க. இது இந்த எஸ்எஸ்கேவுக்கு தெரியாது. ஒரு பக்கம் எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் கால் வருது பவானி கிட்ட இருந்து. சார் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலக்கியாவையும் ஜானகியும் ரெண்டு பேரோட கதையும் முடிச்சிட்டேன், நீங்கள் நேராக வந்தீங்கன்னா அவங்கள பார்த்துருவீங்க, கடைசியாக ஒரு முறை வந்து பார்த்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கொத்துயிரும் கொலையுருமா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே எஸ்எஸ்கேவும் ரொம்ப சீறி பாஞ்சு துள்ளி குதிச்சு சந்தோஷத்தோட கிளம்பி வராரு. கிளம்பி வந்தால் தான் தெரிய வருது, அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து பைத்தியக்காரனா அலைய போகிறான், கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா இல்லாமல் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு பைத்தியம் பிடிக்க தான் போகுது அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே பேசிக்கிட்டே தான் உள்ளே வராரு. உள்ளே வந்து பார்த்தா நம்ம கௌதம் அங்கே நிற்கிறாரு. பார்த்த உடனே சரியான அதிர்ச்சி. இலக்கியா உயிரோடு இருக்கிறத பார்த்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அதிர்ச்சியாக இருக்க மாட்டார். ஏன்னா கௌதம் ஜெயிலுக்குள்ளே இருந்தார். அப்படி இருக்கும்போது என்ன எஸ்எஸ்கே நீ வந்து பார்த்தீங்கன்னா என்னை இங்கே எதிர்பார்க்கல, என்னடா இது ஜெயிலுக்குள்ளே இருக்க வேண்டிய கௌதம் வெளியே இருக்கானேன்னு பார்க்குறியா, எல்லாமே மாறிடுச்சு, இதுக்கப்புறம் நீ தப்பிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது பொறி வச்சு பிடிக்கிற மாதிரி இந்த எஸ்எஸ்கேவை பிடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. அதே மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே வந்துட்டேன், என் மேலே எந்த ஒரு தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு, கார்த்திகை நீ தான் கடத்தி வச்சிருக்க, அதே மாதிரி கார்த்திக் இருக்கக்கூடிய இடத்த சொல்லலை அப்படின்னா உன்னை இங்கேயே என்கவுண்டரில் போட்டு தள்ளிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி எஸ்எஸ்கேவை உண்டு இல்லைன்னு பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.